கொட்டும் மழையில் பிறந்ததால் என்னவோ உடனே வளர்ந்தது கழகம்.
அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்வதாக பொருள்.
மு. கருணாநிதி என்னும் நான்.
ஆண்ட படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா? ஆட்சி வரும் போகும் நிலையல்ல. ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது, வாழும் நிலையாக.
உலகமெங்கிலும் உன்னை மிஞ்சிட யாரு? உன்னை பெற்றதில் பெருமை கொள்ளுது நாடு.
இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று எண்ணி யார் யாரோ முயற்சித்தார்கள். அவர்களுடைய முயற்சி எதுவும் பலிக்கவில்லை, பலிக்க போவதுமில்லை.
கருணாநிதியின் வாழ்வே முடிந்துவிட்டாலும் கழகத்தின் வாழ்வு முடியாது. ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் இயக்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைச்ச உழைப்புக்கான அங்கீகாரம் தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
தலைவனே எம் தலைவனே.
ஒரு இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகள் கழிச்சும் கம்பீரமாக காட்சி அளிக்கிறதும் சாதாரணமான சாதனை இல்லை. இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்.
கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா, நம்ம உடன் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா, நம்ம உடன் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. தந்தை பெரியாரின் தன்மான உரை கேட்டு தமிழன் விழிக்கதை பாடும் விழா. அண்ணாவின் வழியில் இணைந்திடும் தம்பிகள் அலைகளை போல கூடும் விழா. திராவிட வேர்களும் உன்னத்தி ஏர்களும் புகழ் மாலை சூடும் விழா. திராவிட வேர்களும் உன்னத்தி ஏர்களும் புகழ் மாலை சூடும் விழா. இனமான சட்டை போட்டு தன்மான வெட்டி கட்டி தலை நிமிர்ந்து தமிழன் போகும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நற்பெரும் விழா. சமத்துவ கைகள் இழுக்கும் தேர் திருவிழா, வரலாற்றில் வாழ போகும் ஓர் திருவிழா.
Come on, come on, everybody say T M K. Dravida model, let's say T M K. அன்றும் இன்றும் என்றும் T M K. Tamil மக்கள் நெஞ்சில் நிலைக்கும் T M K.
முத்தமிழ் அறிஞரின் புதல்வர் நம் முதல்வர் தளபதி ஸ்டாலின். முழங்கும் திருவிழா, முழங்கும் திருவிழா.
கருப்பு சிவப்பு படை வீரன் கலைஞரின் பேரன் உதயநிதி வீர உரை பொழியும் விழா.
காலத்தில் அழியாத கலைஞரின் பெருமையை புகழும் விழா. கழகத்தின் சாதனையை தங்க தமிழில் போற்றி நெகிழும் விழா. நல்லாட்சி நாயகரின் நான்காண்டு சாதனைகள்
போற்றும் விழா, போற்றும் விழா.
திக்கட்டும் தேவை திராவிட மாடல் என
பறைசாற்றும் விழா, பறைசாற்றும் விழா.
வெல்வோமே இருநூறு, படைப்போமே வரலாறு என சொல்லும் விழா.
சொல்லும் விழா, சொல்லும் விழா. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொண்ட பாடை வெல்லும் விழா. சனாதன வேரறுத்து சமத்துவத்தை ஊக்குவித்து போற்றும் விழா. தமிழ்நாடு நம் கோட்டை என மாற்றும் விழா. அரை வேட்டி கட்டிய ஈட்டிகளின் புகழ் தீட்டும் விழா. சுயமரியாதை கம்பத்தில சமூக நீதி கொடியேற்றும் விழா. தமிழ்நாடு தன்மான நாடு என வாழ்த்தும் விழா. வருகின்ற தேர்தலிலும் தளபதியின் ஆட்சி என காட்டும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா. நம்ம உடல் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா. நம்ம உடல் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. தந்தை பெரியாரின் தன்மான முறைகேட்டு தமிழன் விழிக்கதை பாடும் விழா. அண்ணாவின் வழியில் இணைந்திடும் தம்பிகள் அலைகளை போல கூடும் விழா. திராவிட வேர்களும் உன்னத்தி ஏர்களும் புகழ் மாலை சூடும் விழா. திராவிட வேர்களும் உன்னத்தி ஏர்களும் புகழ் மாலை சூடும் விழா. இனமான சட்டை போட்டு தன்மான வெட்டி கட்டி தலை நிமிர்ந்து தமிழன் போகும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நற்பெரும் விழா. சமத்துவ கைகள் இழுக்கும் தேர் திருவிழா. வரலாற்றில் வாழ போகும் ஓர் திருவிழா.
Come on, come on, everybody say T M K. Dravida model, let's say T M K. அன்றும் இன்றும் என்றும் T M K. Tamil மக்கள் நெஞ்சில் நிலைக்கும் T M K.
முத்தமிழ் அறிஞரின் புதல்வர் நம் முதல்வர் தளபதி ஸ்டாலின். முழங்கும் திருவிழா, முழங்கும் திருவிழா. கருப்பு சிவப்பு படை வீரன் கலைஞரின் பேரன் உதயநிதி வீர உரை பொழியும் விழா. காலத்தில் அழியாத கலைஞரின் பெருமையை புகழும் விழா. கழகத்தின் சாதனையை தங்க தமிழில் போற்றி நெகிழும் விழா.
நல்லாட்சி நாயகரின் நான்காண்டு சாதனைகள்
போற்றும் விழா, போற்றும் விழா.
திக்கட்டும் தேவை திராவிட மாடல் என
பறைசாற்றும் விழா, பறைசாற்றும் விழா.
வெல்வோமே இருநூறு, படைப்போமே வரலாறு என சொல்லும் விழா.
சொல்லும் விழா, சொல்லும் விழா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொண்ட பாடை வெல்லும் விழா. சனாதன வேரறுத்து சமத்துவத்தை ஊக்குவித்து போற்றும் விழா.
போற்றும் விழா.
தமிழ்நாடு நம் கோட்டை என மாற்றும் விழா.
மாற்றும் விழா.
அரை வேட்டி கட்டிய ஈட்டிகளின் புகழ் தீட்டும் விழா.
தீட்டும் விழா.
சுயமரியாதை கம்பத்தில சமூக நீதி கொடியேற்றும் விழா. தமிழ்நாடு தன்மான நாடு என வாழ்த்தும் விழா. வருகின்ற தேர்தலிலும் தளபதியின் ஆட்சி என காட்டும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா. நம்ம உடல் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா. நம்ம உடல் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா. கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா.
உலகரங்கம் புகழட்டும், தமிழ் புகழ வணக்க கலக்கட்டும், சங்கிகளாம் கதறட்டும், தீ பரவட்டும், ஆர் எஸ் எஸ் கதறட்டும், அந்த சாதிக்கெல்லாம் புரியட்டும், உலகத்துக்கே கேட்கட்டும், செவி கிழியட்டும். பெரியார நீ தொட்டா சாக்கடிக்கும், ஈரோடு இடிமழைதான், இது பெரியார் சம்பவம் தான், சம்பவம் தான், பிரிவினைகள் கிடையாது, இது சமத்துவம் தான், தமிழ்நாடு தனித்துவம் தான், இது ஸ்டாலின் சம்பவம் தான், சம்பவம் தான். சங்கியெல்லாம் கைத்தறிய அடி வாங்கி ஓடுவதா தலை தெறிக்க, தீமையெல்லாம் அப்பளமா நொறுங்கிடுண்டா, விரதமெல்லாம் இனி முடிஞ்சிச்சு வெறித்தனம்டா, கொதி கொதிக்குது பாடுதுடா, பிற்போக்கு மொத்தமுமா சிதறுண்டா, கைத்தடி தாடி வச்ச பேசுதா, திராவிட கொள்கையே மாசுதா. பெரியேத்தி பெரியேத்தி காவி திமிர காட்டி எதிராக ஸ்டாலின் ஆட்சி வந்தாச்சு, உனக்கு சங்கு உண்டு மறக்காத. பெரியேத்தி பெரியேத்தி காவி திமிர காட்டி எதிராக ஸ்டாலின் ஆட்சி வந்தாச்சு, உனக்கு சங்கு உண்டு மறக்காத. ஆக்ஸ்போர்ட் நகரம் புகழட்டும், பெரியார் குரலும் முழங்கட்டும், ஸ்டாலின் வரலாறு பரவட்டும், நிதி ஜெயிக்கட்டும், சாதியெல்லாம் கிழியட்டும், திராவிட உலகில் ஒளிரட்டும், சமத்துவமே வெல்லட்டும், தமிழ் வளரட்டும்.
கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா, நம்ம உடன் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா, நம்ம உடன் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. தந்தை பெரியாரின் தன்மான முறை கேட்டு தமிழன் விழிக்கதை பாடும் விழா. அண்ணாவின் வழியில் இணைந்திடும் தம்பிகள் அலைகளை போல கூடும் விழா. திராவிட வேர்களும் உன்னத்தி ஏர்களும் புகழ் மாலை சூடும் விழா. திராவிட வேர்களும் உன்னத்தி ஏர்களும் புகழ் மாலை சூடும் விழா. இனமான சட்டை போட்டு தன்மான வெட்டி கட்டி தலை நிமிர்ந்து தமிழன் போகும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. சமத்துவ கைகள் இழுக்கும் தேர் திருவிழா, வரலாற்றில் வாழ போகும் ஓர் திருவிழா.
Come on, come on, everybody say T M K. Dravida model, let's say T M K. அன்றும் இன்றும் என்றும் T M K. Tamil மக்கள் நெஞ்சில் நிலைக்கும் T M K.
முத்தமிழ் அறிஞரின் புதல்வர் நம் முதல்வர் தளபதி ஸ்டாலின். முழங்கும் திருவிழா, முழங்கும் திருவிழா. கருப்பு சிவப்பு படை வீரன் கலைஞரின் பேரன் உதயநிதி வீர உரை பொழியும் விழா. காலத்தில் அழியாத கலைஞரின் பெருமையை புகழும் விழா. கழகத்தின் சாதனையை தங்க தமிழில் போற்றி நெகிழும் விழா. நல்லாட்சி நாயகரின் நான்காண்டு சாதனைகள்
போற்றும் விழா, போற்றும் விழா.
திக்கட்டும் தேவை திராவிட மாடல் என
பறைசாற்றும் விழா, பறைசாற்றும் விழா.
வெல்வோமே இருநூறு, படைப்போமே வரலாறு என சொல்லும் விழா,
சொல்லும் விழா, சொல்லும் விழா.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு கொண்ட பாடை வெல்லும் விழா. சனாதன வேரறுத்து சமத்துவத்தை ஊக்குவித்து போற்றும் விழா.
போற்றும் விழா.
தமிழ்நாடு நம் கோட்டை என மாற்றும் விழா.
மாற்றும் விழா.
அரை வேட்டி கட்டிய ஈட்டிகளின் புகழ் தீட்டும் விழா.
தீட்டும் விழா.
சுயமரியாதை கம்பத்தில சமூக நீதி கொடியேற்றும் விழா. தமிழ்நாடு தன்மான நாடு என வாழ்த்தும் விழா. வருகின்ற தேர்தலிலும் தளபதியின் ஆட்சி என காட்டும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா, நம்ம உடல் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. சாதி மத பேதமற்ற ஓர் திருவிழா, நம்ம உடல் பிறப்புகள் கொண்டாடும் உரிமை திருவிழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா. கரூரிலே கரூரிலே முப்பெரும் விழா, கழகத்தின் எழுச்சி மிகு நப்பெரும் விழா.
ஏதும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை, உந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே. சூதை வென்றே வா ஐவிரல் காட்டி நின்றே. தளபதி எங்கள் தளபதி, தமிழ் தாய் நாட்டின் வெகுமதி. தளபதி தர்ம தளபதி, வீர தீர தியாக அதிபதி. தளபதி தங்க தளபதி, யூக வியூக தேக புஜபதி. தளபதி சிங்க தளபதி, தர்ம பராக்கிரம திருநிதி. வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா, முதல்வா, திராவிட புதல்வா. வா தலைவா, ஜகயுகம் ஆள வா, நிறைவா வா.